எனக்காக ஒருவர் ஏங்கி போக வேண்டுமென்றால் என் அன்பின் ஊற்றை நான் இன்னும் பெருகச் செய்ய வேண்டும். என் இயலாமைகளை நான் மறைத்துக் கொள்ள வேண்டும். எதையும் கேள்வி கேட்கும் பழக்கத்தை நான் விட்டுவிட வேண்டும். காதலுக்கு நிரூபணங்கள் கேட்பதை நிறுத்த வேண்டும். என் துக்கத்தின் இருட்டை மறைத்துக் கொள்ள வேண்டும். சிறந்த ஆடைகளை அணிய வேண்டும். ஒழுங்காக நகம் வெட்டி கொள்ள வேண்டும். நல்ல வாசனை திரவியங்களை பயன்படுத்த வேண்டும். எனக்கான கருணை கனியும் வரை நான் காத்திருக்க வேண்டும். என்னை ஏன் நினைத்து கொள்ளவில்லை என்று கேட்பதை நிறுத்த வேண்டும். இளவேனில் காலம் வந்ததும் எல்லாம் மாறிவிடும் என நான் வெகுவாக நம்ப வேண்டும். மேலும் என்னை ஒருவர் நினைத்து ஏங்கி போக வேண்டும் என்றால் நான் இன்னும் சிறந்த கவிதைகளை எழுத வேண்டும். என்னை நினைத்து ஒருவர் ஏங்கி போக வேண்டும் என்றால் நான் இன்னும் சிறந்த கவிதைகளை எழுத வேண்டும். நன்றி.